கோபி ஜெயிச்சது யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, கடைசியாக குக்கிங் நிகழ்ச்சியில் யார் ஜெயிச்சா அப்படின்னா நம்ம எதிர்பார்த்தோம் தான், கண்டிப்பாக கோபி தான் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அதே மீறி கோபி தான் ஜெயிச்சிருக்காரு. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியா ராதிகா ஃபோன் பண்ணி உடனே நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு சொன்னதுனால அவங்க அங்கே கிளம்புறாங்க. இதை வந்து கோபி தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு கோபி அந்த இடத்துல ஜெயிக்கிறாரு. இதுதான் நாளைக்கு எபிசோட நடக்க போகுது. சரி, லாஸ்ட் எபிசோட்ல எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, செல்லியன் வந்து இனியாவை கூப்பிட்டுட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது ராதிகா வந்து தடுக்கிறாங்க. இல்லப்பா நீ அப்படிலாம் விட முடியாது, எனக்கு நீ முதல்ல பதில் சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன பதில் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்ற மாதிரி கேட்க, முதல்ல பாக்கியாவை இங்க வர சொல்லுங்க, பாக்கியா வந்தாதான் நான் இனியாவை விடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க நம்ம ராதிகா. வேற வழி இல்லை, ஏன்னா இவங்களை காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. தன்னோட மகளை கோர்ட்டுக்கு கூட்டு வந்தாங்களே அதற்கு பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் அவங்க இந்த விஷயம் பண்றாங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. அதே மாதிரி எதற்காக இனியாவை காப்பாத்துனாங்க அப்படின்னா ஒரே ரீசன் கோபி தான். இந்த பிரச்சனை கண்முன்னே நடந்தது. கோபி கிட்ட போய் சொன்னா கண்டிப்பா கோவப்படுவாரு. ஒருவேளை இந்த விஷயத்தை நான் பண்ணேன் அப்படின்னு சொன்னா அவர் சமாதானம் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுக்காக ஒரே கல்ல ரெண்டு மாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மைண்ட்ல வச்சுதான் இப்படி ரெண்டு விஷயத்த ஒரே நேரத்துல பண்றாங்க. இப்போ பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்ல போறாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்களே பேசுனா ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லுவாங்க, உங்க மகன் என்ன பண்ணா தெரியுமா, குடிச்சிட்டு நீங்க கலாட்டா பண்ணிருக்கிறா, போலீஸ் கைது பண்ணிருக்குது, நான் தான் காப்பாத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்திங் ஏதோ சொல்லுவாங்க. அந்த குக்கிங்கை பாதியோட நிப்பாட்டிட்டு நம்ம பாக்கியா அங்கிருந்து ஓடி போய் தன்னோட மகளான இனியாவை பார்க்க ஓட போறாங்க. கோபிக்கு இவங்க ஏன் ஓடுனாங்க, எதுக்கு ஓடுனாங்க எதுவுமே தெரியாது. இங்க சமையல் இன்னும் முழுசா முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியல, அது வெயிட்டிங்ல இருக்குது, கொஞ்சம் இன்னும் டிஷ் பாக்கி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் பாக்கியா பொறுத்த வரைக்கும். ஆனா இவங்க அந்த கேப்ல ஏதோ சின்ன விஷயம் பண்ணிட்டாங்க. சோ இப்ப ஜட்ஜும் வந்து பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இவங்க கம்ப்ளீட்டே பண்ணல. ஆனா இங்க ஏதோ ஒரு சின்ன விஷயத்த பண்ணி கோபி வந்து கம்ப்ளீட் பண்ணி வச்சுட்டாரு. சோ ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கோபியோடது பெஸ்டா தெரியுது. உடனே கோபி ஜெயிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி அறிவிச்சிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்திருந்தோம். ஆனா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது. கோபிக்கு வந்து இப்போதைக்கு சந்தோஷம் தான். ஆனா இப்ப வரைக்கும் எப்படி ஜெயிச்சாரு, ஏன் ஜெயிச்சாரு, எதற்காக பாதிலே பாக்கியா போனாங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயமும் அவருக்கு தெரியாது. இப்போவாவது தெரிஞ்சதுக்கு அப்புறமாவது பாக்கியா பத்தி அவர் புரிஞ்சுக்கிருவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது கேள்விக்குறிதான். சரி, இங்க இருந்து கிளம்பி நேர போறாங்க நம்ம பாக்கியா. அங்க போய் ராதிகாவை பார்த்து ராதிகா கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. உங்களுக்கு அறிவு இருக்குதா, இப்படிதான் பிள்ளைய வளர்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி. ஏன்னா கோர்ட்டுக்கு வந்து பிள்ளைய கூட்டு வந்தாங்க இல்லையா மயுவை. சோ அந்த அளவுக்கு ஈக்குவலா பாத்தீங்கன்னா திட்டோ திட்டுன்னு திட்டுறாங்க. அந்த நேரத்துல பாக்கியாவால எந்த ஒரு விஷயமும் பேச முடியல. ஏன்னா கிட்டத்தட்ட ராதிகா ஒரு மிகப்பெரிய விஷயம் பண்ணிருக்காங்க. இந்நேரம் போலீஸ் கேஸ் அப்படின்னு போயிருந்தா பத்திரிகை அப்படின்னு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். அதெல்லாத்தையும் தடுத்திருக்காங்க, நல்லது பண்ணிருக்காங்க அப்படின்றதுனால எதுவுமே பேச முடியல. அதே மாதிரி இனியா மேலையும் தப்பு இருக்குதுன்றதுனால அவங்க அந்த இடத்துல ரொம்பவே அமைதியா இருக்கிறாங்க. அதை தனக்கு சாதகமா ராதிகா பயன்படுத்திட்டு நல்லா திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. இப்போ ராதிகா மனசு வந்து ரொம்பவே ஆறிடும். தன்னோட மகளை கோர்ட்டு கூட்டு வந்ததுக்காக ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ராதிகாவுக்கு இப்படி ஒரு சூப்பரான சந்தர்ப்பம் கிடைக்கவும் அதை தனக்கு சாதகமா பயன்படுத்திட்டு பாக்கியாவை எவ்வளவு தூரத்துக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு அசிங்கப்படுத்திட்டாங்க. நாளைக்கு எபிசோட் நடக்க போற முக்கியமான விஷயங்கள் இவ்வளவுதாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.